சௌந்தரன் ஐயா என்னோட குரு. நான் ஒரு இசையமைப்பாளருக்கு ஃபேன் அப்படின்னா இளையராஜா ஐயா, இசை கடவுள். அவர்கிட்ட கடந்த முப்பத்தஞ்சு வருஷமாக அவர் மேலே உள்ள பற்றில் அவர் கூடவே அவர் சொல்கிற அந்த இசை பணிகளை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறவர் தான் ஐயா இசையமைப்பாளர் ஜெயக்குமார் ஐயா அவர்கள். எல்லா விதத்திலையும் ஒத்துழைப்பு கொடுத்த இரண்டு இசையமைப்பாளர், இரண்டு கண்கள் இந்த இந்த பாடல்களுக்கும் இசைக்கும். அந்த இரண்டு கண்களும் எந்த கண்கள், எந்த கண் வந்து பெரிய கண்ணு சின்ன கண் இல்லை, ரெண்டு கண்ணும் இருந்தால் தான் அந்த அந்த முகமே அழகாக இருக்கும். அப்படி ரெண்டு கண்களாக வந்து உட்கார்ந்த உட்கார்ந்துருக்கிற இரண்டு கதாநாயகர்கள் இசையமைப்பாளர்களுக்கும் என்னோட ஆழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இதயத்திலிருந்து. அப்புறம் அடுத்ததாக சொல்லணும்னா டெக்னீஷியன்ஸில் எடிட்டர், சரி ஒளிப்பதிவாளர் ஜான்ஸ் we Jerin. இதை சொல்கிறதுக்கு முன்னாடி ஒன்று சொல்கிறேன். நான் வந்து இப்போ முருக பக்தனாக உங்க முன்னாடி நிற்கிறேன். தொண்ணூத்தாறு நாள் ரெண்டு மணி நேரம் மாலை போட்டிருக்கேன். என் பேர் லெனின் வடமலை, என்னோடய குலதெய்வம் ஐயனார். அவர் பேர் ஜான்ஸ் we Jerin. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த படத்தை முழு மூச்சோட முழு நம்பிக்கையோட ஒரு ஒரு இதுவரையும் அவர் எவ்வளோ திரைப்படங்கள் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாலும் அவ்வளோ ஒரு உற்சாகத்தோடு இந்த படத்துக்கு செயல்பட்டு இருக்கிற, ரிலீஸுக்கு செயல்பட்டு இருக்கிற ஜின்னா பாய் அவர்கள், ஸ்லாம் அலைக்கும் பாய், ஜின்னா பாய் அவர்கள் சொல்லும் புரியும் நினைக்கிறேன். நாங்கள் எவ்வளோ ஒற்றுமையாக இருக்கோம். Lenin Vadamalai, Johns we Jerin, Jinna பாய், இந்திய ஒற்றுமையை நாங்கள் நிலையாற்றுறோம். ஸோ இதிலிருந்து அதை தெரிஞ்சுக்கலாம். ஜின்னா பாய் அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றிகள். ஜான்ஸ் we Jerin வந்து நான் ஒரு லொக்கேஷனை காட்டுவேன். நான் ஒரு ஃபீல் பண்ணி இந்த லொக்கேஷன் இதில் பண்ணலாம் ஜான்சன் அப்படின்னு சொல்லுவேன். ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அப்படிம்பாரு. பார்த்தா டபக்கு டபக்கு நடந்து எங்கேயோ கண்ணு கெட்டாத தூரத்தில் போயிட்டுருப்பார். சார் எங்கே சார், எங்க இருங்க வரங்க இருங்க வரங்க அப்படின்னு அங்கே போய் நின்றுக்கிட்டு பிளாக் வச்சு பார்த்துட்டு கேமராவெல்லாம் எடுத்துட்டு இங்கே வாங்க அப்படின்னு கத்துவார். இங்கேருந்து திட்டு திட்டுன்னு ஓடும். ஏங்க டைம் இல்லைங்க, ஒரு சீனை முடிக்கணுங்க, இப்போவே டைம் ஆச்சு அப்படின்னா இருங்க இருங்க பார்த்துக்கலாம் இருங்க அப்படின்னு அவர் ஒரு பிளாக் வச்சாருன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அப்படி வந்து நானும் அவரும் போட்டி போட்டிக்கிட்டு வச்ச அந்த பிளாக்கு தான் நீங்கள் இப்போ வந்து சாங்ஸில் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி எக்கச்சக்கமான இடங்களில் அவரோட அர்ப்பணிப்புகள், அவரோட க்ரியேட்டிவிட்டி, அவரோட ஆளுமை, அவரோட அந்த அந்த ஒரு மாதிரி இன்வால்மெண்ட்டு, அப்படிப்பட்டவர் தான். இன்றைக்கி நேத்தி வரையும் இன்றைக்கி மதியம் வரையும் வந்து ஒரு ஒளிப்பதிவாளருக்கு என்னென்ன பணி இருக்கோ அதெல்லாம் தாண்டி இந்த படத்துக்கு இங்கெல்லாம் வந்து ரிஹர்சல் அதை போட்டு பார்த்து செக் பண்ணி இங்கே ஓடுறது அங்கே ஓடுறது இப்படிலாம் பண்ணுற தன்னை அர்ப்பணிக்கிற ஒரு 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 ஒளிப்பதிவாளரை நிறைய பேர் இருக்காங்க. அதில் இவர் வந்து ரொம்ப ஒரு ஒரு முதன்மையானவர்னு சொல்லலாம் நான் பார்த்த ஒரு பத்து இருபது பேரில். அடுத்து எடிட்டர். தண்ணி வந்துருச்சு, மழைலாம் பேஞ்சு. ஏன்னா நீங்கள் உங்களுக்கு பட போஸ்டர் ஃப்ரெஷ்ஷாக பார்க்குறீங்க அப்படி தான் தெரியும். இது இது வந்து எத்தனை மாதங்கள் இது வேலை நடந்துகிட்ருக்கு அப்படின்றது வந்து இதில் அனுபவப்படுறவங்களுக்கு தான் தெரியும். போஸ்டர் ஃப்ரெஷ்ஷாக தான் நீங்கள் பார்ப்பீங்க, அதுக்கு பின்னாடி வந்து எவ்வளோ காலங்கள் எவ்வளோ பயணங்கள் அப்படின்லாம் தெரியாது இல்லையா? இப்போ ஒரு மழை வெள்ளத்தில் தண்ணி வந்துருச்சு. நான் பத இவரோட இது கிரவுண்ட் ஃப்ளோரு பார்த்தா இவர் ஊருக்கும் போயிட்டார், தண்ணி உள்ளே பூந்துருச்சு. கரெக்டாக ஒரு ஃப்ளோர் இருக்குது, அந்த ஃப்ளோருக்கு ஒரு நூலு கீழே வரையும் தண்ணின்னு இருக்கு. வந்து பார்த்து பதறி அடித்து பார்த்தாருன்னா கரெக்டாக.